நமஸ்காரம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். அன்றைக்கே வேதாந்த தேசிகர் ஆரம்பித்தார். நமக்கு தெரியும், நான் கனவு கண்டேன், இந்த கனவு நனவாக கடவது அப்படின்னு பாரதியார் நமக்கு வெற்றி கிடைத்து விட்டது, வெற்றி கிடைத்து விட்டது அப்படின்னு பாடினார் பாரதியார். அந்த பாரதி பாடினது போலவே வேதாந்த தேசிகர் ராமனுடைய இந்த சரித்திரத்தை பாட ஆரம்பிக்கும் முன் அவர் கிட்டத்தட்ட நிறைய ஸ்லோகங்கள் பண்ணிருக்கார். அதில் முதல்ல பாட ஆரம்பிக்கிறார், ஜெயத்யாஸ்ருத சந்திராசத்வாந்த வித்வம் சனோதேக பிரபாவான் சீதையா தேவ்யா பரமவ்யோப பாஸ்கரஹா ஜெய ஜெய மகாவீரா மகாதீர தௌரேயா தேவாசுர சமர சமய சமுதித நிகில நிஜர நிர்தாரித நிரவதிய மகாத்மியா என்று ஜெய ஜெய மகாவீரா, வீரத்தை வாழ்க, முதல்ல வாழ்க, ஜெய வெற்றி வெற்றி வெற்றின்னு ஆரம்பிக்கிறார். எப்போ? கிட்டத்தட்ட 700 வருடங்களுக்கு முன்னாடி, 750 வருடங்களுக்கு முன்னாடி. அடுத்த வார்த்தை மகாதீர தௌரேய, தைரியத்தை மிகுதியாக பெற்றவன், அதை எங்களுக்கு அளிப்பவன் என்று சாதிக்கிறார். அந்த சாதிப்பு தான் இந்த அயோத்தியை அடைந்து விட்டோம் என்பதை இன்று நிரூபித்திருக்கிறார்கள் தற்போது இருக்கக்கூடியவர்கள். இது எப்போ ஆரம்பிச்சது? கிட்டத்தட்ட பல காலங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. 500 600 வருடங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். 1528 அந்த வருடங்களில் பானிப்பட்டு யுத்தத்திற்கு பிறகு, அதாவது பாபர், இப்போ அதானே பிரச்சனை, பாபர் மசூதி தானே பிரச்சனை. என்ன அதுக்கு முன்னாடி ஒன்றும் இல்லையா? நாங்கள் பாபர் மசூதி இருந்ததுக்கு இப்போ சொல்ல மசூதியை இடிச்சுட்டு கோயில் கட்டுறது தான் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாருல ஒருத்தர். அந்த மசூதிக்கு முன்னாடி அவங்க கோயிலை இடிச்சுட்டு தான் மசூதியை கட்டாங்க இல்லையா? அதை சொல்கிறது இல்லையா? ஒன்று மட்டும்தான், தனக்கு வேண்டியதை மட்டும் நெய் தடவை சொல்லிக்க வேண்டியதுதான் இல்லையா? அந்த மாதிரி அப்பொழுது இருந்த கோயில் இருக்க ஆர்கியோலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்கு அப்படின்னு அறுதிட்டு சொல்லுகிறார்கள். கோர்ட்டில் பல வாதங்கள் வைக்கப்பட்டது. மசூதிக்கு முன்னாடி அங்கே ராமருடைய ஆலயம் இருந்தது அப்படின்னு இன்று நாம் கண்ணால் காணக்கூடிய பல விசேஷங்கள் அயோத்திக்கு போனால் இன்னைக்கு பார்க்கலாம். அது கீழே அகழ்வாராய்ச்சியில் தோண்டி எடுத்தவை அனைத்தும் அருமையாக விளக்கப்பட்டுள்ளன, வைக்கப்பட்டுள்ளன. ஸோ அந்த ராம ஜென்ம பூமியை வேற ஒருத்தர் ஆட்கொண்டார், நாம் அவங்ககிட்ட வாங்கிட்டோம் திருப்பி, அவ்வளோதான். நம்ம தாத்தா 500 600 வருடங்களை நம்ம பரம்பரையை அனுபவிச்சு வந்த ஒரு சொத்து பக்கத்து வீட்டுக்காரன் ஆட்டையை போட்டுட்டான், திரும்பி நம்ம அவங்ககிட்டேருந்து வாங்கினோம், அவ்வளோதான் விசேஷம். நம்ம அப்பாவால் வாங்க முடியல, நாம் வாங்கினோம் அப்படிங்கிறது தான் விசேஷம். இதற்காக உழைத்தவர்கள் பலர், உயிர் கொடுத்தவர்கள் பலர்.
அந்த உயிர் கொடுத்தது இந்துக்கள் மட்டுமல்ல, இதை உணர்ந்த முஸ்லிம்களும் பல பேர், முகமதியர்களும் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். நமக்கு தெரியும், முகமது அந்த அவர்களுடைய பெரிய இமாம் அந்த சமயத்தில் இருக்கக்கூடியவர் அமீர் அலி, அவரும் பாபு ராம்சரண் தாஸ் என்ற இருவரும் இதற்கு மிகவும் பாடுபட்டார்கள். இதற்கு ஏதாவது ஒரு வழி கொண்டு வரணும், இதை முடித்து விட வேண்டும் அப்படின்னு இருவரும் பாடுபட்ட போது அவர்களை கலைத்தது ஆங்கிலேயர்கள். அவர்களை இருவரையும் தூக்கிலிட்டு கொன்று அந்த புளிய மரத்தையும் வேரோடு அழித்தவர்கள் ஆங்கிலேயர்கள். ஸோ இதில் இந்த ராம ஜென்ம பூமியானது அதற்கு பிறகு தீர்த்த க்ஷேத்திர ட்ரஸ்ட், அதாவது கோர்ட்டில் தீர்ப்பு வந்த பிறகு இது ராமர் இருந்த இடம்தான் அப்படின்னு 5 நீதிபதிகளும் ஒன்றாக யுனானிமஸாக தனித்தனியாக ஒன்றாக தீர்ப்பு கொடுத்த பின் ஆரம்பிக்கப்பட்டது ராம க்ஷேத்திர ட்ரஸ்ட். சரி, ஆரம்பிச்சாச்சு. இப்போ இதை அன்று அடிக்கல் நாட்டியவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி 5/8/2019 அன்று. இது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட பாரத பிரதமர் மோடி இதனுடைய பிராண பிரதிஷ்டையை செய்ய வேண்டும் என்று ஒரு கங்கணம் கட்டிக்கொண்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு பிரதிஜை எடுத்துக்கொண்டு அதற்காக 11 நாட்கள் விரதம் இருந்து இந்த பிராண பிரதிஷ்டையை செய்கிறார். சரி, விரதம் இருக்கிறது எதுக்கு சார்? ரெண்டு விஷயம் பார்க்கணும். நம்ம ஒரு காரியம் எடுக்கிறோம், அந்த காரியம் பூர்த்தி ஆகணும் அப்படின்னா அதுக்கு நம்ம விரதம் இருப்போம். எந்த ஒரு காரியத்துக்குமே விரதம் இருந்து அந்த காரியத்தை பூர்த்தி செய்வது அப்படிங்கிறது இந்துக்களுடைய பழக்கம். இந்துக்கள் அல்ல, பலருடைய பழக்கம். பல மதங்களில் இது இருக்கிறது. விரதம் இருப்பது அப்படிங்கிறது பல மதங்கள்ல இருக்கிறது உங்களுக்கும் தெரியாது எந்தெந்த மதத்தில் இருக்குன்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு விரதம் என்று இருந்தால் இந்த காரியம் பூர்த்தியாகும் அப்படிங்கிறதுக்கு உதாரண புருஷனாக திகழ்ந்தவர் நம்முடைய பாரத பிரதமர் மோடி. 11 நாள் விரதம் இருந்தார். சரி, விரதம் இருந்து என்ன பண்ணினார்? ராமன் தன்னுடைய அயோத்தியிலிருந்து புறப்பட்டு இலங்கை சென்று ராவணனை அழித்து திரும்பிய வரையில் விரதம். அந்த பயணத்தை தானும் சென்று பார்த்து அனுபவித்து வணங்கி ஆசி பெற்று வர வேண்டும். சார், ஒரே ஒரு வார்த்தை, ராமன் அன்னைக்கு நினச்சிருந்தான்னா ஒன்று நேராக ஸ்ரீலங்காலேயே பிறந்திருக்கலாம். இப்போ கதையெல்லாம் சொல்கிறாங்க, கதை அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரி ஸ்ரீலங்காலேயே பிறந்திருக்கலாம். ஸ்ரீலங்காவில் பிறந்து அவரையே அழிச்சிருக்கலாம், அந்த இடத்துலயே இருந்து சண்டை போட்டு அழிச்சிருக்கலாம். இல்லை ஒரே நிமிஷம் இங்கேருந்து படையெடுத்துன்னு போய் நேர ஸ்ரீலங்கா போய் அழிச்சிருக்கலாம். இதையெல்லாம் செய்யாமல் தான் ஒரு மனிதனாக வாழ்ந்து காட்டியவர் ஸ்ரீராமபிரான். அதே மாதிரி தானும் ஒரு சாதாரண மனுஷனாக மனிதனாக இருந்து இந்த காரியத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று பிரதிஜை எடுத்துக்கொண்டவர் நம்முடைய பாரத பிரதமர்.
ராமனுடைய ஜாதகத்தில் நாம் பார்க்குறோம். ராமனுடைய ஜாதகம் சித்திரை மாதம் புனர்வசு நட்சத்திரம் நவமி. அந்த புனர்வசு புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குரு திசையிலே வருகிறது. அந்த குரு திசை ஆரம்பம் புனர்வசு. அதே போன்று இந்த 22/1/2024 எடுத்தோம்னா மிருகசீரிஷ நட்சத்திரம், இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்திலே ஆரம்பிக்கிறது. இந்த 2024 செய்யக்கூடிய பிராண பிரதிஷ்டை. ஆனால் அந்த லக்னமாக அந்த மணி லக்னம் 12:25க்கு அப்ராக்சிமேட்டாக நாம் எடுத்துட்டு இருக்கிறது லக்னம் மேஷ லக்னம். லக்னத்திலே குரு, லக்னம் கிருத்திகையில் அமைந்திருக்கிறது. அந்த கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரிய தசை. அங்கே சூரியன் மேஷத்தில் இருக்கிறான். இங்கே இருக்கக்கூடிய லக்னம் மேஷம், அதுவும் சூரிய தசை என்ற ஒரு கனெக்ஷன் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது நம்ம பார்த்தோம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குரு தசை. அந்த குரு லக்னத்திலே அமைந்திருக்கிறார். மேஷத்திலே குரு லக்னத்திலே, லக்னத்தோடு இரண்டிலே சந்திரன். இந்த செவ்வாய் அங்கே இது மிருகசீர்ஷம் செவ்வாயினுடைய தசை. அந்த செவ்வாய் ஒன்பதிலே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே சுக்கிரனோடும் புதனோடும் குருவனுடைய வீட்டிலே அமர்ந்திருக்கிறார் இந்த பிராண பிரதிஷ்டையின் போது. இதுதான் விசேஷம். எந்த அளவிற்கு ஒத்து போகிறது இரண்டு ஜாதகம். இதை ஒரு ப்ரொஃபஸர், சாஸ்திரா கல்லூரி என்று நினைக்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸர் இதே நாம் பார்த்த ரகுவீர கத்தியத்திலிருந்து ஒரு சூர்ணிக்கையை எடுத்து விளக்கி இதை அன்றே வேதாந்த தேசிகர் கணித்திருக்கிறார் இந்த நாளை அப்படின்னு அவர் சொன்னார். ஏன்னா வேதாந்த தேசிகருடைய பிறப்பையே ஆழ்வார்கள் கணித்திருக்கிறார்கள். அந்த மாதிரி இந்த இரண்டு நாளும் ஒத்து போகின்றன. அப்படிப்பட்ட ஒரு நாளிலே இந்த நிகழ்வு நிகழ வேண்டும், நிகழ்ச்சி நிகழ வேண்டும் என்று பகவானால் தீர்மானிக்கப்பட்டது இந்த பிராண பிரதிஷ்டை தினம். அந்த பிராண பிரதிஷ்டையில் அதாவது இக்ஷ்வாகு குல தெய்வதம், இக்ஷ்வாகு குலத்திலே தன்னையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே என்று கம்பன் சொல்லுவார். அந்த மாதிரி கம்பன் சொல்லுவான் போலே தன்னுடைய குல தெய்வத்தை விபீஷனிடம் கொடுத்தவன் ராமபிரான். முதல்ல நாசிக்கில் ஆரம்பிச்சு, நாசிக் அதாவது ஆரண்ய காண்டத்திலே ராம லக்ஷ்மணர் சீதை அங்கிருந்து ஆரம்பித்தது கோதாவரி நதி கதை. ஏன்னா நமக்கு தெரியும் குகன் இருந்த இடம் குகப்படலம் எல்லாமே அந்த கங்கையை சுற்றி, கங்கை நதியை சுற்றி, அயோத்தியை சுற்றி, சரயு, அடுத்தது கங்கை, இந்த நதிக்கரைகள் அதையெல்லாம் அவர் அதிகமாக பார்த்துருக்கார். அடுத்தது கீழே இறங்கி வந்தால் ஒரு பெரிய சங்குன்னு சொல்கிற மாதிரி கோதாவரி நதிக்கரை அந்த நாசிக்கு ஆரம்பித்து அதற்கு அடுத்தது பெரிய விஷயம் அப்படின்னா ஜடாயு. ஏன்னா ஜடாயு இருந்ததுனால தான் ஜடாயு தசரதனுடைய சகோதரனாகவும் பார்க்கப்படுகிறார். அந்த ஜடாயுவினால் ராவணன் தடுத்து நிறுத்தப்பட்டு ராவணனால் ஹிம்சிக்கப்பட்டான் ஜடாயு. அந்த ஜடாயு அறிவுறுத்தலின்படி ராமர் லக்ஷ்மணர் சீதையை கண்டனர், கண்டுபிடித்தனர். அதனால் அந்த இடம் லேபாக்ஷி. சில பேர் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் மகாராஷ்டிரா இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த இடம் ஆந்திராவில் இருக்க லேபாக்ஷி என்ற இடத்தையும் அந்த நம்முடைய பாரத பிரதமர் சென்று வணங்கி அந்த இடத்துல இருக்கக்கூடிய பகவானுடைய பிரதிஷ்டையில் வணங்கி ஆசீர்வாதம் பெற்றார். அதற்கு அடுத்தது அவர் இருந்த இடம் குஜராத். யாரு? பாரத பிரதமர் இருந்த இடம் குஜராத். அந்த குஜராத்திலிருந்து கிளம்பியவர் அவர். அதனால குஜராத் யாருக்கு முக்கியம்? துவாரகை. துவாரகை கிருஷ்ணனுக்கு முக்கியம். நாம எப்படி இக்ஷ்வாக்கு குல தெய்வத்தம் அப்படின்னு சொல்றோமோ, ராமனுக்கு குலதெய்வம்ன்ற மாதிரி அந்த கிருஷ்ணனுக்கு குலதெய்வமாக குருவாயூர். அந்த குருவாயூருக்கு பக்கத்திலே திருப்பிரியாத கூடல் மாணிக்கம், திருமூழிக்களம், இது ராமர் பரதன் சத்ருகனன் வந்து வணங்கி சென்ற இடங்கள். அந்த குருவாயூருக்கு வந்து குருவாயூரப்பனை வணங்கி தன்னுடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய கிருஷ்ணனுடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய குருவாயூரப்பனை வணங்கி ஆசி பெற்று, அதற்கு பிறகு எங்கே விபீஷணன் வைத்து விட்டு சென்றானோ அந்த ஸ்ரீரங்கத்திலே கங்கை காவிரி, கங்கையை போல் காவிரி நதி என்று சொல்லுவோம், அந்த ஸ்ரீரங்கத்திலே பெருமாளை வணங்கி ஸ்ரீ ரங்கநாதனை வணங்கி அதன் பிறகு ராமநாத சுவாமி, அதாவது ராவணனை கொன்ற தோஷத்திற்காக சிவலிங்க பூஜை செய்தது ராமேஸ்வரத்தில் என்று சொல்லுவார்கள். அந்த ராமேஸ்வரத்திலே 22 புனித தீர்த்தங்களிலே நீராடி, அக்னி தீர்த்தத்திலே நீராடி, அடுத்து சேதுவிலே நீராடி ராமசுவாமியை ராமநாத இடத்திலே லிங்கத்தையும் வணங்கி அவர்களுடைய ஆசியை பெற்று அங்கிருந்து தீர்த்தமும் மண்ணும் எடுத்து சென்று அயோத்தியிலே சேர்ப்பித்து ஒரு சைக்கிள் அதை பூர்த்தி செய்கிறார் நம்முடைய பாரத பிரதமர். இதுதான் இதனுடைய விசேஷம். இப்படியாக இந்த ஆலயம் பூர்த்தி செய்யப்படுகிறது. அதனுடைய பிராண பிரதிஷ்டை 22/1/2024 மதியம் 12லிருந்து 12:30 வரை நடைபெறுகிறது. அதை நாம் பார்க்கலாம். அவர் வந்தது, அந்த இடத்திலே ராமபிரானை வணங்கியது, அதற்கு பிறகு பிராண பிரதிஷ்டையிலே தன் ராமனுடைய முடியை சிறு குழந்தையினுடைய தலை வைக்கக்கூடிய தலையிலே வைக்கக்கூடிய திருமுடியை கைகளிலே சுமந்து அதை எடுத்துக்கொண்டு வந்து குழந்தை இருக்கக்கூடிய அந்த இடத்திலே குழந்தைக்கு அதை அணிவித்து தான் ஒரு மகாராஜாவாக இருந்து அந்த இடத்திலே பிராண பிரதிஷ்டைக்கு அடிகோலுகிறார் என்றால் மிகையாகாது.
माननीय प्रधानमंत्री जी पूर्वी द्वार से पैदल भगवान का एक छत्र लेकर ऊपर चढ़ रहे हैं। वो सीधे गर्भगृह में प्रवेश करेंगे।
இந்த ராமருடைய ஆலயத்தை பற்றி நம்ம நிறைய விசேஷங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். எப்படியெல்லாம் அந்த ஆலயம் உருவாகிறது, என்ன எவ்வளோ ஏக்கரில் இருக்குது, அது எவ்வளவு அடி உயரமானது, எவ்வளவு அடி அகலம் நீளம் கொண்டது, எங்கிருந்தெல்லாம் கற்கள் வந்தது, முழுவதுமாக ஸ்ரீராம் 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 என்ற எழுத்துக்கள் பொதித்த கற்கள் நிறைய, அந்த கற்களாலேயே எழுப்பப்பட்ட ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. இதனால் மிக மிக பிரசித்தி பெற்றதாக இந்த உலகிற்கு இன்னும் சொல்லணும்னா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோம்னா திருப்பதி அளவிற்கு கூட்டமும் பணமும் கொட்டக்கூடியதாக, என உலகத்திலிருந்த அத்தனை பேரும் இங்கே வரக்கூடியதாக அந்த உத்தரப்பிரதேசத்தையே ஒரு சேஞ்ச் பண்ணிடுது இந்த ராம ஜென்மபூமி என்றால் நிச்சயமாக அது இது ஒரு எடுத்துக்காட்டாக நம்முடைய நாம் பிறந்தபோது நாம் இருந்தபோது இந்துக்களாக நாம் வாழ்கின்ற இந்த பூமியிலே இந்த ராமனுடைய ஆலயம் எழுந்தது. அதை நமது பாரத பிரதமர் ஒரு துறவி போல் ஒரு யோகி போல் இருந்து இந்த பிராண பிரதிஷ்டை செய்திருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அவருக்கு நாம் எல்லாம் தலை வணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜெய் ஸ்ரீராம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.